Neerthirai நேயர்களுக்கு வணக்கம். கேரளாவில் ஹால் அப்படிங்கிற திரைப்படம் செப்டம்பர் 12 அன்று வெளியிட இருந்த நிலையில ஆடிட் போர்டு அதை வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க. இல்ல இந்த படம் வந்து வெளியிடக்கூடாது அப்படின்னு சொல்லி. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த திரைப்படத்துல மாட்டிறைச்சி, அதாவது பீஃப் பிரியாணி சாப்பிடுற மாதிரி காட்சிகள் வச்சிருக்காங்க. அது சம்பந்தப்பட்ட 15 வசனங்கள் வச்சிருக்காங்க. அதை நீக்குனாதான் நாங்க படத்தை வந்து வெளியிடுவோம், படத்துக்கான சான்றிதழ் வந்து கொடுப்போம், சர்டிபிகேட் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா படக்குழுவினர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரொம்ப தீர்மானமா இல்ல எங்களால ரிமூவ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை நீக்கணும் அப்படின்னு சொல்லி முறையிட்டவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த படம் வந்து கிறிஸ்டியன் அண்ட் முஸ்லிம் சம்பந்தப்பட்ட படமா தான் இது எடுத்திருக்காங்க. இந்த படத்துல கிறிஸ்டியன்ஸை வந்து ரொம்ப ஒரு மாதிரி காட்டியிருக்காங்க, அது வந்து எங்களுக்கு வந்து ஒரு மாதிரி இருக்கு, எங்களை அசிங்கப்படுத்தும் விதமாக இருக்கு அப்படின்னு சொல்லி முறையிட்டு இருக்காங்க. ஆனால் படக்குழுவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதுல அசிங்கப்படுத்தக்கூடிய எந்த விதமான காட்சிகளும் இல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனாலும் அது கேட்காம ரொம்ப ஸ்ட்ராங்கா படக்குழுவினர் வந்து கேரளா ஹைகோர்ட்ல வந்து இதை முறையிட்டு இருக்காங்க. இதை விசாரிச்ச விஜி அருண் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வர அக்டோபர் 25 அன்னைக்கு நான் இந்த திரைப்படத்தை ஃபுல்லா பாக்குறேன், பார்த்த பிறகு நான் என்னோட கருத்துக்களை சொல்றேன். இந்த படம் மத நல்லிணக்கத்தை சீர்குலைக்கும் விதமாக இருக்கிறதா இல்ல ரொம்ப யதார்த்தமான படம், சமூகத்துக்கு தேவையான படமா தான் இருக்கா அப்படின்றத நான் சொல்றேன் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதன் மூலியமா என்ன தெரியுது அப்படின்னா, இன்னும் 2025 ஆன இந்த காலகட்டத்துல கூட ஒரு மனுஷன் என்ன சாப்பிடணும், என்ன உடை உடுத்தணும் அப்படின்றத தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இன்னும் அவங்களே இல்ல, அதை வேற யாரோ தான் தீர்மானிக்கிறாங்க அப்படின்றத இது வெட்ட வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கு. ஏன் இதுக்கு முன்னாடி பல படங்கள்ல அதெல்லாம் காட்டியிருக்காங்களே அப்படின்னு சொன்னா, அத மேம்போக்கா காட்டியிருப்பாங்களே தவிர அது ரொம்ப இயல்பான ஒரு விஷயமா காட்டியிருக்க மாட்டாங்க. இதெல்லாம் நார்மலான விஷயம் தானே அப்படின்ற மாதிரி காட்டியிருக்க மாட்டாங்க. சோ அதுக்குள்ளேயே ஒரு அரசியல் இருக்கு, யார் எதை வேணா சாப்பிடலாம், அவங்களுக்கு விருப்பப்பட்ட எந்த உடை வேணா உடுத்தலாம் அப்படின்ற அந்த நிலைமை வர வரைக்கும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்துகிட்டே தான் இருக்கும் அப்படின்றது ஒரு பக்கம் பார்க்க முடியுது. சோ இந்த மாதிரி பிரச்சனைகளை உடைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் தமிழ் சினிமாவில பல திரைப்பட இயக்குனர்கள் வந்து பல படங்கள்ல கொடுத்திருந்தாங்க. எடுத்துக்காட்டா மாரி செல்வராஜ் அவர்கள், ப ரஞ்சித் அவர்கள், நந்தன் படத்தை இயக்குன அந்த இயக்குனர், லப்பர் பந்து டைரக்டர் அப்படின்னு சொல்லி பல படங்கள் இன்னைக்கு சமூகம் சார்ந்து சமூகத்துல இருக்கக்கூடிய ஒடுக்குமுறைகளை தகர்த்தெறியணும் அப்படின்ற காரணத்துக்காக பல படங்கள் வர தொடங்கி இருக்கு. ஆனால் இந்த படங்களை எல்லாம் இந்த சமூகத்துல இருக்கிற ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் வந்து குறை சொல்லி இல்ல அந்த படத்துக்கே போகக்கூடாது அப்படின்னு பிரச்சாரம்லாம் சமூக ஊடகங்கள்ல பண்ணிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. இல்ல மாரி செல்வராஜோட பைசன் படத்துக்கு போகாதீங்க, டியூட் படத்துக்கு போங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா நேற்று நடந்த டியூட் பட வெற்றி விழாவின் போது டியூட் பட இயக்குனர் கீர்த்தீஸ்வரன் அவர்கள் ரொம்ப பகிரங்கமா ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நான் இந்த படத்தை இயக்குற போது கடைசியா வச்ச டைலாக் வைக்கவே இல்லை, ஆனா கவினுடைய ஆணவ படுகொலைக்கு பிறகுதான் எனக்கு அந்த டைலாக் வச்சே ஆகணும் அப்படின்னு தோணுச்சு. என்ன டைலாக் அப்படின்னா, உங்களுக்கு அவ்வளவு ஆணவமா இருந்தா நீங்க சாகுங்க, எதுக்கு இன்னொருத்தவங்களை வந்து கொல்றீங்க அப்படின்ற மாதிரி வச்சிருந்தாரு. அதாவது நீங்க சாதி ரீதியா ஒருத்தவங்களை கொல்லணும், காதல் வந்து பண்ணக்கூடாது, ஒரு பிரிவினர் வந்து இன்னொரு பிரிவினரை காதலிக்க கூடாது, சொந்தங்களுக்குள்ளேயே தான் காதலிக்கணும், சொந்த ஜாதிக்குள்ளேயே தான் காதலிக்கணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் வச்சுட்டு இருந்து நீங்க இன்னொருத்தவங்க கொல்லணும்னு நினைச்சீங்கன்னா நீங்களே செத்து போயிடுங்க அப்படிங்கிற மாதிரி அவர் அந்த டைலாக் வச்சிருந்ததா சொல்லியிருந்தாரு.
ஆக்சுவலாக ஒரு விஷயம் சொல்லணுன்னா, படத்தோட எண்டில் வந்துட்டு ஒரு டயலாக் இருக்கும். உங்கள் ஆணவத்துக்கு கொலை பண்ணுவீங்களாடா, அவ்வளோ ஆணவம் இருந்தால் நீங்கள் போய் சாவுங்கடா அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கும். அது ஆக்சுவலாக படத்தில் ஃபஸ்ட்டு இல்லை. நாங்கள் படம் ப்ராசஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் அந்த ரொம்ப திருநெல்வேலி kavin அவரோட ஆணவ கொலை தொடர்பான நியூஸ் நாங்கள் பார்த்தோம். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ அப்போ நம்ம ஏதாவது ஒன்று சொல்லணும் அப்படின்ட்டு எனக்கு ஃபஸ்ட்டு புஷ் கொடுத்தது அவர் தான். அதுக்கப்புறம் தான் அந்த டயலாக் நான் யோசிச்சுட்டு வந்து அதில் ஆட் பண்ணேன்.
ஆக ஒரு காலத்துல இதை பத்திலாம் பேச தயங்கின, இதை பத்திலாம் பேசவே பேசாத, அல்லது சொசைட்டில நடக்கிற பல விஷயங்கள் பத்தி கண்டும் காணாத மாதிரி போன இந்த சமூகத்துக்கு ஆல்ரெடி பொது சமூகத்தை பத்தி அக்கறையுள்ள படங்கள் எடுக்கிற இந்த இயக்குனர்கள் கூட இவங்கெல்லாம் இணைஞ்சிருக்காங்க அப்படின்றது இன்னொரு ஹோப் கொடுக்குது. தொடர்ந்து இது போன்ற விஷயங்களுக்காக நீர்த்திரையோடு இணைந்திருங்கள். நன்றி.